Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா நீலங்கொள் மேகத்தின் மயில்மீதே அப்படிங்கிற அந்த திருப்புகழினுடைய தொடர்ச்சி தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டைரெக்டாக வந்து வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நம்ம கண்டினியூ பண்ண போகிற லைன் வந்து பார்த்திங்கன்னா மயில் மீதே நீ வந்த வாழ்வு அப்படிங்கிற இந்த வரிக்கு உண்டான அர்த்தம் தான் பார்க்க போகிறோம். அதாவது இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, சிவந்த பவளமலை போன்ற குமாரக்கடவுள் வந்து பார்த்திங்கன்னா நீலமணியாக இருக்கக்கூடிய மயிலின் மீது எழுந்து அருளி வருகின்ற போது அப்போ அதை பார்க்கக்கூடிய அந்த காட்சி வந்து பார்த்திங்கன்னா மிக்கதாக விளங்கும். சரிங்களா? அதனால தான் ஆறு உயிர்களுக்கும் எல்லா நலன்களும் உண்டாகும். வாழ்வை தர வருவதனால் நீ வந்த வாழ்வு அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் சொல்கிறாரு. ஸோ ஆங்காரம் நீங்கினார்க்கு ஓங்கார மயிலில் முருகன் காட்சி தருவான். ஸோ யார் ஒருத்தங்கிட்ட வந்து ஆங்காரம் வந்து முழுமையாக நீங்கி விட்டதோ அவங்களுக்கு ஓங்கார மயில் மீது முருகன் வந்து காட்சி தருவான் அப்படின்னு சொல்கிறாங்க. அருணகிரிநாதருக்கு வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் ஆறுமுக பெருமான் மயில் மீது வந்து அந்த அற்புத காட்சியை அருளினார். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? அருணகிரிநாதருக்கு ஆங்காரம் அப்படிங்கிறது அறவே நீங்கி விட்டது. அதனால் அவர் ஓங்கார மயில் மீது அவருக்கு காட்சி தந்தார். அடுத்தது வாழ்வை கண்டதனாலே மால் கொண்ட பேதை அப்படிங்கிற இந்த வரி இருக்குது. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த பாடலில் வந்து பார்த்திங்கன்னா நாயகி நாயக பாவத்தில் வந்து அமைந்திருக்கின்றது. அதாவது முருகப்பெருமான் அழகிய மயிலின் வாகனத்தின் மீது கோடி சந்திர பிரகாசமாக எழுந்து அருளி வருகின்ற போது அற்புத காட்சியை கண்ட தலைவி அந்த பரமநாயகன் மீது காமுற்று மயங்கி விடுகின்றாள். அப்பொழுது தன்னுடைய உள்ளத்தை கொள்ளை கொண்ட அந்த அழகிய முருகனை நினைந்து நினைந்து உருகுகின்றாள். அப்போ அவன் மீது அவள் பித்தாகி நிற்கின்றாள். ஸோ முருகப்பெருமானுடைய அழகை வந்து பார்த்து மயங்கி அவரையே நினச்சி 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 அவருடைய உள்ளம் உடம்பு எல்லாம் உருகுகின்றது. அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமான் மீது அவர் வந்து பைத்தியமாக ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் பைத்தியமாக ஆனனால அவளுக்கு ஊனும் உறக்கமும் தவிர்க்கின்றன. சரிங்களா? உலகமெல்லாம் உறங்குகின்றன, ஆனால் அவளுக்கு விழிகள் வந்து மூடவே இல்லை. ஸோ என்ன சொல்லுவாங்க, இப்போ காதல் வந்துடுச்சு அப்படின்னா தூக்கம் வராது அப்படி சொல்லுவாங்க. எல்லாமே ஆப்போசிட்டாக பண்ணுவாங்கள்ல, அதை தான் வந்து இங்கே முருகப்பெருமானை பார்த்ததுக்கப்புறமா அவங்க மீது காதல் கொண்டவங்க வந்து இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடம்பில் வந்து பார்த்திங்கன்னா பசலை வந்து அந்த பெண்ணிற்கு ஏற்படுகின்றது. அதனால் உடல் வந்து அவங்களுக்கு மெலிகின்றது. ஸோ உடம்பு மெலிந்ததனால் அவர்கள் போடக்கூடிய சங்கு வளையல்கள் கைகளிலிருந்து கழன்று விடுகின்றன. அந்த அளவுக்கு அவங்க உடம்பு வந்து மெலிந்து போய்விட்டது. பறவைகளை கண்டு த அவங்களுடைய குறைகளை வந்து கூறி அந்த பறவையிடம் வந்து விம்முகின்றாள் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஸோ மயங்குகின்றாள் அப்படின்னு சொல்லலாம், இல்லைன்னா தியங்குகின்றாள் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து பறவையின் மீது. ஸோ அதனால் அவள் அப்போது பேதை என்று நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் நம்ம காதில் வந்துருச்சுன்னா என்ன சொல்லுவாங்க, பைத்தியம் நிறைய பேர் சொல்லுவாங்கள்ல, பைத்தியம் மாதிரி பேசுகிறான், பைத்தியம் மாதிரி நடந்துக்கிறான். அதே மாதிரி தான் இங்கே முருகப்பெருமானை பார்த்து ஒரு பெண்ணை பார்த்து எல்லாருமே வந்து பேதை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு பேரை வாங்கியிருக்காங்க. அவளோட உள்ளம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெயிலை வந்து பார்த்த உடனே வெண்ணெய் போல் உருகுகின்றது. சரிங்களா? அவங்க உள்ளம் வந்து பார்த்திங்கன்னா வெண்ணெயை கொண்டு போய் வெயில் முன்னாடி வச்சா எப்படி உருகுமோ அந்த மாதிரி அவங்க உள்ளம் வந்து உருகுகின்றது. காதலால் உள்ளம் வந்து கசிந்து கண்களிலிருந்து கண்ணீர் வந்து பெருத்தெடுத்து ஓடுகின்றது. அதுக்கப்புறமா கருவி கரணங்கள் ஓய்ந்து விடுகின்றன. அவங்க வந்து பிச்சியாகி நிற்கின்றாள் அப்படின்னு சொல்கிறாங்க. கருவி கரணங்கள் ஓய்ந்து பிச்சியாக நின்றால் அதனால் அந்த பிச்சுக்கு மருந்து வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக மருத்துவர்களிடம் கிடையாது. அது விடாய் கொண்டான் தண்ணீரை நாடுவர மாதிரி தான் காதலித்த தலைவனுடைய கருணையை வந்து அவள் நாடி நிற்கின்றாள். அவள் விடாய் வந்து பார்த்திங்கன்னா சிறிது தணியும் பொருட்டு அவர் அவர் காதலித்த அந்த தலைவனுடைய நாமத்தை ஒருவர் வந்து கூறுகிறார். இன்னும் ஒருவர் என்ன பண்ணுறாருன்னா அவருடைய நிறம், குணம் இவைகளை பற்றி கூறுகின்றார். இன்னும் ஒருவர் அவர் வசிக்கும் அருமையான ஊரை கூறுகின்றார். இத்தனையும் கேட்ட அந்த பெண்ணிற்கு நெருப்பில் நெய் விட்டது போல் மேலும் மேலும் முருகப்பெருமானின் மீது ஆறாத காதல் அதிகரித்து கொண்டே போகின்றது. அப்பதியை நினைந்து பிச்சியாகின்றாள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தன்னை பெற்ற தாயையும் தந்தையையும் அன்றே மறந்துவிட்டால் தன்னையே மறந்து விடுகின்றாள். ஸோ தன் தாய் தந்தையும் மறந்து விடுவதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அங்கே அவள் வந்து பேரும் கெட்டுவிட்டது. இது அருட்காதல். ஸோ இது வந்து முருகப்பெருமான் மீது அவர்கள் வைத்திருப்ப காதல் வந்து பார்த்திங்கன்னா அருட்காதல் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனுடைய பெருமை வந்து அளவிட முடியாது அப்படின்னு சொல்லி அப்பரடிகள் வந்து ஒரு சில பாடல்கள் மூலிமா கூறுகின்றார். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மயில் மீதே நீ வந்த வாழ்வு அப்படிங்கிற ஒரு லிரிக்ஸ் சொன்னேன். வாழ்வை கண்டதனாலே மால் கொண்ட பேதை. ஸோ முருகப்பெருமானை பார்த்த உடனே அவர் மீது பேதை கொண்ட ஒரு பெண்ணினுடைய தவிப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த வாழ்வை கண்டதனாலே மால் கொண்ட பேதை அப்படிங்கிற இந்த வரியின் மூலிமா நமக்கு அருணகிரிநாதர் சொல்கிறாரு. அடுத்தது மார்தங்கு தாரை தந்து அருள்வாயே அப்படிங்கிற ஒரு வரி இருக்குது. இதுக்கு என்ன அர்த்தம்? மார்தங்கு தாரை தந்து அருள்வாயே அப்படின்னா இறைவனிடம் காதல் கொண்ட ஒரு ஆன்மாவுக்கு அந்த காதல் வந்து நோயை தணிக்கும் மருந்து என்னது பார்த்தீங்கன்னா இறைவனுடைய திருமார்பில் உள்ள மாலை தான். ஸோ அந்த மாலை போக்கும் மாலையை அருணகிரிநாதர் வந்து இங்கே வேண்டி நமக்காக பாடுகின்றார். மாலை போக்கும் மாலையை அப்படின்னா குளிர் மாலையின் கணனி மாலை தந்து குறை தீர வந்து குருகாயோ அப்படின்னு சொல்லி செந்தில் திருப்புகழிலும் ஒரு சில வரிகள் வந்து இருக்கும்.
இறை இறைவனுடைய திருத்தோள்களை நாம் தழுவ வேண்டும் அப்படின்னு சொல்லி வாடக்கூடிய ஒரு ஆன்மாவிற்கு அந்த திருத்தோள்களில் தங்கியிருக்கக்கூடிய மாலை மிகுந்த இன்பத்தையும் தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் மார்தங்கு தாரை தந்தருள்வாயே. ஸோ முருகப்பெருமானுடைய அந்த தோளின் மீது இருக்கக்கூடிய அந்த மாலை வந்து பார்த்திங்கன்னா அவரை நினைத்து நினைத்து வாடக்கூடியவர்களுக்கு இன்பத்தை தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த கடப்ப மலர் மாலையை முருகப்பெருமான் அணிந்திருக்கிறது நீங்கள் பார்த்தீங்கனாலே ரொம்ப அழகாக இருக்கும். அதை வந்து வர்ணித்து இந்த வரியில் சொல்கிறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மார்தங்கு தாரை தந்து அருள்வாயே அப்படிங்கிற இந்த வரியோட இந்த திருப்புகழ் நான் ஸ்டாப் பண்ணுறேன். நாளைக்கு இதனுடைய தொடர்ச்சி பார்க்கலாம். ஸோ வந்து வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், ஆல் அப்படிங்கிற பெல்லை ப்ரெஸ் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு நீங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு தான் நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய வீடியோஸ் எல்லாம் போகும். இது என்னோடய சேனலுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் எந்த சேனலில் வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கனாலும் அதுக்கு லைக் பண்ணிவிட்டு நீங்கள் மறக்காமல் அந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் வந்து எல்லாத்துக்கும் சொன்னீங்கன்னா அதுவே உங்களுக்கு ஒரு பலன் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வந்து இதோட கண்டினியூ பார்க்கலாம். ப்ளேலிஸ்ட்டில் இருக்கக்கூடிய வீடியோஸ் அண்ட் ஷார்ட்ஸ் எல்லாத்தையுமே பார்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த திருப்புகழ் வேணுமோ என்ன முடிஞ்ச வரைக்கும் நான் எல்லா திருப்புகளுமே போட்டிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுனாலும் மறக்காமல் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு மீட் பண்ணலாம். Bye bye. Thank you all my subscribers and viewers.